இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூன் 1ஆம் தேதி 2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 19ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொலைதூரமான பிரயாணம், புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, புதிய தொடர்புகள், புது பேச்சுவார்த்தைகள், குடும்பத்தில் புதிய புதிய விஷயங்களை பற்றி பேசி, அதாவது ஏதாவது வாங்குறதை பற்றி இதெல்லாம் கொஞ்சம் பேசி முடிவெடுத்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய வெற்றி, நேர்மையான வெற்றி, அரசியலில் பெரிய ஒரு மாபெரும் வெற்றி பெறக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. அதே மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல சர்வசாதாரணமாக ஒரு விஷயத்தை உங்களால் செய்து முடிக்க முடியும். வீட்டில் பெரியவங்களுடைய அனுகிரகம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வீட்டில் நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும். நல்ல செலவுகளும் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜராஜேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ என்னன்னா, அந்த சந்திரனுங்கிறது 11ஆம் இடத்துல உட்காந்துட்டார். அதனால வந்து நண்பர்கள் மூலியமா பெரியவங்க மூலியமா வாக்குவாதங்கள் சண்டைகள்ங்கிறது தவிர்க்க முடியாது. ஏன்னா ராகு செவ்வாய் சந்திரன்லாம் சேரும் பொழுது யார் மூத்த அதிகாரிகளாக இருக்காங்களோ அவங்க மூலியமா டென்ஷன், வீட்டில் பெரியவங்க மெயினாக மூத்த அண்ணன் தம்பி யாராக இருந்தாங்கன்னா அவங்க மூலியமா டென்ஷன், வீடு நிலப்புலன்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல டென்ஷன் ஏற்படும். அதோடைய வீடு குரு வீடாக இருக்கிறனால உனக்கா எனக்காங்கிற பஞ்சாயத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனாலும் லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கு. அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. Which is very good. ஆமாம், நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது என்னன்னா 9ஆம் இடம் பாக்யஸ்தானம் ஃபுல்லா ஆக்டிவ்ல இருக்கு. ஆனா அந்த பாக்யஸ்தானத்துக்கான சந்திரன் உடைய கிரக காரகத்துவம் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கு. சண்டை சச்சரவு ஏற்பட்டு ரொம்ப முக்கியமான விஷயத்தை முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பாக்யஸ்தானம் நல்லா இருக்குன்னா பொதுவாகவே தூரதேச பிரயாணம், தூரமான பிரயாணம், நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் பாடுபடுவது, பூஜை புனஸ்காரங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிகமான ஒரு எண்ணம் ஓட்டம் ஏற்படுவது. இன்னொன்று, வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமாக போகணும். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான உண்மைகள் பேச வேண்டிய நிலைமை ஏற்படும். நிறைய அந்த கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்கு சண்டைகள்லாம் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தெய்வ அனுகிரகத்தின் மூலியமா சால்வ் ஆகும். இன்றைய நாள் முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்துவிட்டு எந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது இவ்வளோ நாள் நீங்கள் பட்ட கஷ்டம், ஏன்னா 8ஆம் இடம்னா அஷ்டமத்தில் சந்திரன், அதனால நிறைய அசிங்க அவமானம்லாம் பட்டிருப்பீங்க. பெரியவங்கனால அசிங்க அவமானம், குழந்தைங்களால அசிங்க அவமானம், நம்ம சொல்கிற விஷயத்தை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒரு கோபம், இதெல்லாம் சேர்ந்துக்கும். அட் the same time 8ஆம் பாவத்துக்குரிய ஸ்தான பிராப்தம் 10ல் வேலை செய்யுதுன்னா அப்போ வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கும் வேலைக்கும் நிறைய பிரச்சனை இல்லை, ஓவர்லோட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஆனால் எதிர்பாராமல் 2-3 பைபாஸ் வச்சுருப்பீங்க, அது செயல்படுத்துறதுக்கு, வெற்றி பெறுவதற்கு. அதனால் பயப்படாமல் ஒரு விஷயத்தை ஈஸியாக முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே கத்ரூபமாக கைகூடக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 7ஆம் இடம்னா கலத்திரஸ்தானம், அவர் 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். இன்ஃபேக்ட் இன்றைய நாளில் பொதுவாக வாழ்க்கை துணைக்கு பெரிய வெற்றி ஏற்படும், வாழ்க்கை துணையுடைய பயணம் ஏற்படும், சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும், எடுத்த காரியங்களில் தீர்க்கமான வெற்றி பதிவு செய்ய முடியும், மத நம்பிக்கை ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே எதை நீங்கள் தொட்டாலும் அது பெரிய வெற்றியை, மேன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், ராகு கண்டிப்பா வயிறு உபாதைகள், சண்டை சச்சரவுகள் மாதிரி விஷயங்கள்லாம் கொடுப்பாரு. கொஞ்சம் லோனும் வாங்க வைப்பாரு. ஆனா அவரு போய் சூரியன் நட்சத்திரத்துல குரு உட்கார்ந்துருக்காரு. அதாவது சந்திரன் நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். அந்த குரு சூரியனுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பேசிக்கலா அந்த சண்டை சச்சரவு பிரச்சனை வாக்குவாதம் எல்லாமே நடக்கும். ஆனா ஹெல்த் கொஞ்சம் பார்த்துக்கணும். தேவையில்லாமல் அவசியம் இல்லாமல் டென்ஷன் கோவம்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். என்ன பண்ணணும்? நரசிம்மரை மனசார வேண்டணும். அப்போதான் பெரிய அளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். ராசியா நிறம் கிரே நிறம்.
விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கு. அதனால கண்டிப்பா நிறைய பேருக்கு எதிர்பார்த்த பதவிகள் வரும், எதிர்பார்த்த பணம் வரும், பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனசுல அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால பயங்கர டிப்ரெஷன் மாதிரி விஷயங்கள்லாம் வரும். கொஞ்சம் கோபதாபங்கள்லாம் தவிர்ப்பது நன்று. பெரிய பாதிப்புகள்லாம் சொல்ற மாதிரி இல்லை, பட் ஸ்டில் ஒரு சில விஷயங்கள் மட்டும் கவனம் காக்க வேண்டிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்துல பொதுவா சந்திரன் நின்ற நட்சத்திரம் குரு. ஆனா அந்த குரு பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்துல கவர்மெண்ட் பேங்க்ல வீடு வாங்குவீங்க, ஐ மீன் நிலம் வாங்குவீங்க, ரோல் வாங்குவீங்க. புதுசாக வீடு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்றது, விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை கொஞ்சம் கூட இருக்காம இருக்கிறது, போட்டிகளில் மிகப்பெரிய வெற்றி கொடுக்கறது, யாரா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம விடக்கூடாதுங்கிற ஒரு தைரியம் உட்காந்துருக்கும். மதருடைய ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கெட்ட விஷயம்னு தெரிஞ்சு அதை மறுபடியும் மறுபடியும் போய் அதை டச் பண்ணாம அதை பத்தி பேசாம இருக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய், ராகு, சந்திரன் எல்லாமே ஒன்று சேர்ந்துருக்குன்னா எந்த விஷயத்த பேசக்கூடாதோ அந்த விஷயத்த பேசக்கூடாது, எந்த பத்தி விட்டுறணுமோ அதை விட்டுறணும். யாரெல்லாம் எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கீங்களோ ரொம்ப கவனமா இருக்கணும். இன்றைய நாள் அக்கம் பக்கத்து வீட்டாருடன் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல மிகப்பெரிய வெற்றிங்கிறது சர்வ சாதாரணமாக உங்களுக்கு ஏற்படும். பலவிதமான நன்மைகள் கொடுக்கும். கோபதாபங்களை தவிர்ப்பது நன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனம் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் பொறுமை தேவை, குடும்பத்துல பொறுமை தேவை. உடம்பு ஹீட் ஜாஸ்தியா இருக்கும். வாழ்க்கை துணையோடைய ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ஒரு 2 நாளுங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் முடிஞ்சுதுங்க. டோட்டலாக எந்த டென்ஷனும் கிடையாது. செவ்வாய் அவருடைய வீட்டுக்கு போயிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செட்டில் ஆகிடுவீங்க. ஒன்று. ரெண்டாவது, ரொம்ப முக்கியமான இடங்கள் ஸ்தான பிராப்தம் சொல்லக்கூடிய இடத்துல பார்க்கும்பொழுது 4ஆம் இடம் சுகஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ் இருக்கு. அதனால வந்து நிறைய பிரயாணங்கள், லக்ஸூரியான விஷயங்கள், பணம் காசுக்கு ஓரளவுக்கு நல்லா தேரும். பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டென்ஷன் ப்ரெஷர் ஓவராக ஏறும், தலைக்கு ஏறும். எதை கண்ட்ரோல் பண்ணுறது எதை விடுறதுங்கிறது தெரியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. எல்லாமே நமக்கு தெரியும், ஆனாலும் ஒரு சில விஷயங்கள் சத்த கவனம் காக்க வேண்டிய ஒரு நிலைமையில் இருப்பீங்க. மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய நிலைமைகள் நீங்கள் இல்லைன்னு புரிஞ்சுக்கணும். இன்றைய நாள் அதை மட்டும் பார்த்துட்டா போதும். ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.